இது என்னது? Kannivadi ஃபாஸ் forest range. இது அப்போ நம்ம காட்டுக்குள்ளேயா இருக்கோம்? காட்டுக்குள்ளே தான் எல்லா கடைகளும் இருக்கா? ஹைவேல கொய்யாப்பழம் வாங்க வந்தீங்களா? உங்களுக்கு கொய்யாப்பழம் ஃப்ரீயாக வாய்க்குள்ள கிடது கிடச்சிருக்கா?
அழகா இருக்கான்னு கொடுத்துருக்காங்க.
கொய்யாப்பழத்தை எடு. ஹைவேல என்ன வித்தியாசமான கொய்யாவா இருக்கு. அக்கா இது கொய்யாப்பழமா?
எண்பது பேர்
சரி, நம்ம என்னது கொடுக்காப்புளி அம்மாவுக்கு ஒரு
நூற்றி எண்பது.
ஆமாண்ணா, இங்கேயே கொடுங்க.
ஏக்கா டேஸ்ட் தாங்க.
ஆ, ஏங்க இன்னொன்னு எடுக்கல.
இதே இந்த ஷேப்ல இருக்கு. வேற ஹைபிரிட் மரமா இல்ல மலை கொய்யாவா?
மலைக்கொய்யா. இந்தப்பா
எப்படி இருக்கு வேணி? கொடுக்காப்புளி எவ்வளோக்கா?
கால் கிலோ நூற்றி இருபது. இல்லப்பா, நல்லா கூட காய்
சிவப்பு கொய்யாக்கா டேஸ்ட் பார்த்தியா? ஐயோ, கால் கிலோ கொய்யாக்கா சிவப்பு சி சாரி, அந்த சிவப்பு கொய்யாக்கா ரெண்டு, அந்த மலை கொய்யாப்பழம் ரெண்டு.
கால் கிலோ கொய்யா கால்.